ஒரு காலத்தில் கப்பலை ஓட்டியவன் கடைசியில் ஒரு தேக்கட்டை கூட வாங்க முடியாமல் தவித்தான். 1906 இந்தியா முழுவதும் பிரிட்டிஷ் கப்பல்கள் மட்டுமே கடலில் பறந்திருந்தது. அந்த வேளையில் திருநெல்வேலியில் பிறந்த வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை இந்தியாவின் முதல் சுயாதீன கப்பல் நிறுவனமான ஸ்வதேசி ஸ்டீம் நாவிகேஷனை நிறுவினார். இவர் ஒரு வணிகரும் வழக்கறிஞரும் எழுத்தாளரும் கவிஞரும் ஆவார். பாரதியாருடன் தோளோடு தோள் நின்று களத்தில் குதித்த வீரர். அவர் கப்பல் வியாபாரம் மூலம் பிரிட்டிஷ் அரசை சவாலில் போட்டார். ஆனால் இந்த சுதந்திர கனவு அவருக்கு என்ன கொடுப்பதாயிருந்தது? 1908இல் கைது செய்யப்பட்டார். சிக்கென்று கம்பளி சக்கரம் திருப்பும் கடின தொழிலாளியாக மாற்றப்பட்டார். கை கழன்றது, உடல் சிதைந்தது. பின்பு வழக்கறிஞர் உரிமை திரும்பப் பெறப்பட்டது. வணிகம் போனது, உடல் நலம் போனது, பெயர் போனது, நாளடைவில் நிதி போனது. அவர் கடைசி காலங்களில் வழக்கறிஞராக மீண்டும் வந்தாலும் மக்கள் அவரது சேவையை நாடவில்லை. அவரை பயப்படுத்தியதும் அவரை மறந்ததும் அவரின் கூட்டாளிகளே. சில சமயங்களில் உணவுக்காக வீடு வீடாகச் சென்றார். நாட்டுக்காக கப்பலோட்டிய நபர் கடைசியில் பிச்சை கேட்டவராக மாறிவிட்டார். 1940ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தூய தாயார் போலிருந்த அவருடைய மனைவியும் காலமானாள். ஒரு நாட்டுக்காக வாழ்ந்த வீரர் இறுதியில் அந்த நாட்டால் மறக்கப்பட்டார். அதுவே நம்முடைய வரலாற்றின் வேதனை. ஒரு ஜாதி, ஒரு மொழி, ஒரு தேசம் என்பதற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தார் சிதம்பரம் பிள்ளை. ஆனால் அவருக்கான மரியாதை அவருடைய காலத்தில் வழங்கப்படவில்லை. சுதந்திரத்தின் தீக்குச்சியை ஏந்தியவர். ஆனால் அதே தீ அவரை ஏழ்மையின் இருளில் சுட்டது. ஒரு வீரன் மரணித்தான். வறுமையில் ஒட்டுமொத்த உலகத்தால் மறக்கப்பட்டவனாய் தனிமையில் மறைந்தார். இதைப் போல ஆழமான வரலாற்றுக் கதைகள் இன்னும் அறிய விரும்பினால் Kathaikalam பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள்.